வணக்கம் நண்பர்களே, VMN creation சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மூத்த மாப்பிள்ளை படித்ததில் பிடித்த குட்டி கதை. சங்கரி, இந்த தடவையாவது ரேணுவையும் மாப்பிள்ளையும் தீபாவளிக்கு கண்டிப்பா வர சொல்லு. நானும் மாப்பிள்ளைக்கு தனியா போன் பேசி சொல்றேன். நான் சொல்றதை விட நீங்களும் என்னோட வந்து நேர்ல அவங்கள அழைச்சா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். இதோ பார் சங்கரி, அரையாண்டு கணக்கு முடிகிற நேரம், பேங்க்ல ரொம்ப டைட் ஒர்க் எனக்கு. அதனாலதான் நீ மட்டும் போயிட்டு வான்னு சொல்றேன். நாம என்னதான் சொன்னாலும் வற்புறுத்தி அழைச்சாலும் உங்க மாப்பிள்ளை கேட்கவா போறார்? இதோட எத்தனை தடவை கூப்பிட்டு இருப்போம். நேர்ல போய் பல முறை கூப்பிட்டும் இந்த 5 வருஷத்துல எந்த பண்டிகைக்காவது அவங்க எட்டி பார்த்திருக்காங்களா? ரேணுவை தனியாக கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேளு. மாப்பிள்ளை மனசுல எதையாவது நினைச்சுக்கிட்டு இருந்தாருன்னா சொல்ல சொல்லு சங்கரி, அவர்களுக்கு என்ன கோபம்னு கேட்டுடு. ஒண்ணுமே புரியலையே. அவங்க வர்றது ஒரு புறம் இருக்கட்டும், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்லி மாளல. ரேணுவும் மாப்பிள்ளையும் ஏன் வர்றதே இல்லைன்னு கேக்குறாங்களா? அப்படி கேட்டாதான் பரவாயில்லையே. என்ன சங்கரி, பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு 5-6 வருஷம் ஆக போகுது, பேரன் பேத்தின்னு எதையுமே காணோமே. டாக்டர் கிட்டே போய் குறை யார்கிட்ட இருக்குன்னு இன்னும் தெரிஞ்சுக்கலையான்னு வக்கீலாத்து மாமி கேட்கிறாள். சற்றே துணுக்குற்ற நரசிம்மன் குழப்பம் மெல்லிட என்ன பேசுவது என தெரியாமல் மௌனமாக இருக்க, ரேணுவின் தங்கை பானு, அப்பா நீங்க இல்லாம அம்மா மட்டும் போய் கூப்பிட்டால் அக்காவும் அத்தியும் பேரும் ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. இந்த தடவை நான் ரேணுவிடம் பேசி பாக்குறேன். பேங்க் வேலை முடிந்ததும் அம்மாவும் நீங்களும் போய் நேரில் கூப்பிட்டு வாங்களேன் என்றாள். பானு சொல்றதும் சரிதான் சங்கரி. இப்ப எதுக்கு நீ தனியா போகணும்? பானு ரேணுவுக்கு போன் பண்ணி விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும், அப்புறமா நாம போகலாம் என்றார் நரசிம்மன். அன்று மாலையே பானு போனில் ரேணுவை தொடர்பு கொண்டாள். என்ன ரேணு, எப்படி இருக்கீங்க? நீயும் அத்திம்பேரும் இந்த வருஷமாவது நீங்க 2 பேரும் தீபாவளிக்கு வருவீங்களா? அம்மா அங்க வர்றதா இருந்தது, திடீர்னு அப்பா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணும்படி ஆயிடுத்து, அதனாலதான் நான் பேசுறேன். பானு இப்படி சொன்னதோ ரேணு பதட்டமானாள். என்ன சொல்ற பானு, அப்பாவுக்கு என்ன என கேட்க, முதலில் நீ உடனே புறப்பட்டு வா, அப்பாவை பார்த்து விட்டு தீபாவளியும் முடிச்சிட்டு போகலாம், நேரில் வந்து எல்லாவற்றையும் பேசிக்கலாம் என கூறி முடித்தாள் பானு. மறுநாள் மாலை 5 மணி அளவில் ரேணுவும் ராஜசேகரும் ஆட்டோவில் வந்து இறங்கியதும் சங்கரிக்கு வியப்பும் மகிழ்ச்சியும் ஒரு சேர தோன்றியது. வாங்க மாப்பிள, உங்களுக்கும் ரேணுவுக்கும் இப்போதான் வழி தெரிஞ்சுதா என்றதும், அப்பா எங்க இருக்கிறார் அம்மா, அப்பாவுக்கு என்ன உடம்புக்கு என கேட்டாள் ரேணு. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே நரசிம்மன் உள்ளே நுழைந்தவாறே, வாங்க மாப்பிள, வாமா ரேணு என அழைத்ததும் ரேணு அப்பாவை வியப்புடன் நோக்கி, என்னப்பா உங்களுக்கு பானு போன்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செஞ்சிருக்கிறதா சொன்னா என்று கேட்க, பேங்க்ல வேலை டைட்டுமா, சரியா சாப்பிடாம தூங்காம ஒரே டென்ஷன், லைட்டா ஜுரம், அதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். பானு உனக்கு போன் பண்ணி தீபாவளிக்கு உங்களை அழைப்பதாக சொன்னாள். நாங்க 2 பேரும் இன்னும் 2 நாள்ல நேர்ல வந்து கூப்பிடுறதா இருந்தோம். அம்மா கிளம்பிக்கிட்டு தான் இருந்தா. எனக்கு ஜுரம் என்றதும் பிரயாணத்தை கேன்சல் செஞ்சிட்டா என்றார் நரசிம்மன். ரேணு பானுவை நோக்கி முறைக்க பானு புன்னகைத்தவாறே, எத்தனை வருஷமாச்சு நாங்கெல்லாம் உங்களை பார்த்து. அப்பாவுக்கு விசேஷமா ஒண்ணுமில்லைன்னு சொல்லியிருந்தா நீ வந்திருப்பையா? அதனாலதான் விவரமா எதுவும் சொல்லல என்றாள். விளையாட்டாக கையை ஓங்கியவாறே அவளை நோக்கி ஓடிய ரேணு திடீரென மயங்கி கீழே சாய்ந்தாள். உடனே வீடு அல்லோல கல்லோலப்பட ராஜசேகர், பயப்படாதீங்க யாரும், ரேணு கொஞ்ச நாளா இப்படித்தான் அடிக்கடி மயக்கம் வரும் என்றான். ரேணுவின் மற்றொரு தங்கையான வசந்தி உடனே ஓடிச் சென்று அருகில் இருந்த லேடி டாக்டரை கையோடு அழைத்து வர ரேணுவை பரிசோதித்த டாக்டர், மிஸ்டர் நரசிம்மன், நீங்க இப்ப தாத்தாவாக போறீங்க, ரேணு கர்ப்பமா இருக்கா என்றார். பானுவும் வசந்தியும் ராஜசேகர் கைகளை பிடித்து கங்க்ராஜ் அத்திம்பேல் என வாழ்த்த நரசிம்மன் அவர் மனைவி சங்கரி கண்களில் ஆனந்த கண்ணீர். மகிழ்ச்சியில் அவர்களுக்கு பேச நா எழவில்லை. அவர்கள் மனதை அரித்து கொண்டிருந்த சந்தேகம் குழப்பங்களில் ஒன்று தீர்ந்தது. மனம் நிம்மதி அடைந்தது. நிதானமாக மாப்பிள்ளை ராஜசேகரை நோக்கி, என்ன மாப்பிள்ள, தலை தீபாவளிக்கு வந்துட்டு போனதோடு சரி, 5-6 வருஷத்துக்கு பிறகு இப்பதான் எங்களையெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சா? என்ன மாப்பிள்ள இப்படி இருந்துட்டீங்க, எங்க மேல ஏதாவது கோவமா என கேட்க ராஜசேகர் அமைதியாக சொன்னார். மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல. உங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி நடந்துகிட்டேன். ரேணு கல்யாணத்தை நடத்த ரொம்ப சிரமப்பட்டீங்க. இன்னும் 2 பொண்ணுங்க கல்யாணத்துக்கு இருக்கிறப்ப மேற்கொண்டு உங்களுக்கு செலவு வைக்க கூடாதுன்னு தான் ரேணுவும் நானும் பேசி முடிவெடுத்து எங்கள் வரவை தவிர்த்துக்கிட்டோம். நாங்கள் வந்தால் உங்களுக்கு செலவு தானே, மாப்பிள்ளைய நல்லா கவனிக்கணும்னு நினைப்பீங்க, கடன் வாங்கி செலவு செய்வீங்க. கல்யாணமான கையோட வளகாப்பு, சீமந்தம், பிரசவம், ஆயுஷ் ஹோமம் என உங்களுக்கு செலவு வைக்க வேண்டாம்னு தான் எங்களை நாங்களே கட்டுப்படுத்தி கொண்டோம். 6 வருஷத்துக்கு பிறகு இப்போதுதான் முதல் முதலியா ரேணு தாய்மை அடைஞ்சிருக்கா. இந்த 6 வருஷத்துல பானுவும் வசந்தியும் வேலைக்கு போய் சம்பாதித்து கொண்டு வந்த பணம், உங்க வருமானம் எல்லாமே அவங்களோட திருமண செலவுக்கு பயன்படும் இல்லையா? நாங்க வந்து போய்கிட்டு இருந்தா ரேணு உடனே தாய்மை அடைஞ்சிருந்தா பானு வசந்தியோட கல்யாணத்துக்கு நீங்க சேமித்து இருக்க முடியுமா? ராஜசேகர் பேச பேச அவர்களின் மற்றொரு சந்தேகம் தவிடு பொடியாகி கொண்டிருந்தது. ஏதோ தெய்வத்தை பார்ப்பதைப் போல தங்கள் மாப்பிள்ளையை மெய் மறந்து பார்த்து கொண்டு நின்றார் நரசிம்மன் சங்கரி தம்பதியினர். மாப்பிள்ளை அமைவதெல்லாம் கூட இறைவன் கொடுத்த வரம் என அவர்கள் மனதில் தோன்ற ராஜசேகரின் கைகளை பிடித்தவாறே கண்களில் நீர் மல்க, நீங்கள் எங்களுக்கு மூத்த மாப்பிள்ளை மட்டுமல்ல, முத்தான மாப்பிள்ளையும் கூட என்றார் நரசிம்மன்.